இன்றைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய அதே சமயம் கோபப்படவும் வச்ச ஒரு சம்பவம். டெல்லியில சமீபத்துல நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கும். அது ஒரு சாதாரண குண்டுவெடிப்பு இல்ல, அது ஒரு கொடூரமான தீவிரவாத தாக்குதல்னு இப்போ இந்திய அரசாங்கமே அதிகாரப்பூர்வமா உறுதிப்படுத்தி இருக்கு. இது சம்பந்தமா நம்ம அமைச்சரவை வெளியிட்ட அறிக்கையில நாட்டுக்கு எதிரான சக்திகள் நடத்திய கார் குண்டுவெடிப்பு மூலமான இந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலை நாடு கண்டிருக்கிறதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இது ஏதோ சாதாரண வார்த்தைகள் இல்ல, இது ஒரு மிக ஆழமான எச்சரிக்கை. இந்த தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கிற விவரங்கள் ஒவ்வொன்றா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. புல்வாமாவிலிருந்து வந்த சில மருத்துவர்கள், ஃபரிதாபாத் பல்கலைக்கழகத்துல படிச்ச மாணவர்கள்னு ஒரு பெரிய கும்பலை இதுக்கு பின்னாடி இருந்திருக்கு. அவங்களோட திட்டம் டெல்லியில ஒரே இடத்துல குண்டு வைக்கிறது இல்ல, அவங்க திட்டம் ரொம்ப பெருசு. சில பத்திரிகை செய்திகள் சொல்றத கேட்டா நமக்கு தலை சுத்திடும். கிட்டத்தட்ட ஆறு பெரிய தாக்குதல்களுக்கு அவங்க திட்டமிட்டிருந்ததா சொல்றாங்க. ஆனா நல்ல வேளையா அவங்களோட மத்த திட்டங்கள்லாம் தோல்வியில முடிஞ்சதால விரக்தியோட உச்சக்கட்டத்துல தான் செங்கோட்டைக்கு முன்னாடி இந்த கார் குண்டு வெடிப்பை நடத்தியிருக்காங்க. இந்த குண்டு வெடிப்பு நடந்த கார்ல இருந்தது யாருன்னு டிஎன்ஏ பரிசோதனை மூலமா இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கார். அந்த புல்வாமா டாக்டர் தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்திருக்கான். இது எவ்ளோ பெரிய சதித்திட்டம்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இந்த விஷயத்துல ரொம்ப ஆச்சரியமான அதே சமயம் கொஞ்சம் கோபமூட்டின ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவோட ஆரம்ப கட்ட நிலைப்பாடு தான். உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி Pakistan ஓட இஸ்லாமாபாத்ல ஒரு தாக்குதல் நடந்தப்போ அமெரிக்கா தூதரகம் அதை உடனே தீவிரவாத தாக்குதல்னு கண்டிச்சது. ஆனா நம்ம டெல்லியில இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? டெல்லியில் நடந்த ஒரு பயங்கரமான வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடன் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளனன்னு ரொம்ப சாதாரணமா ஒரு ட்வீட் போட்டாங்க. இதை பார்த்த நம்ம மக்களுக்கு கடுமையான கோபம் வந்துச்சு. Pakistan உக்கு ஒரு நியாயம், இந்தியாவுக்கு ஒரு நியாயமா? அங்கே நடந்தது தீவிரவாதம்னா இங்க நடந்தது மட்டும் எப்படி சாதாரண வெடி விபத்தாகும்னு சமூக வலைதளங்கள்ல மக்கள் கொந்தளிச்சாங்க. இந்த அழுத்தம் காரணமாவோ என்னவோ இப்போ அமெரிக்கா தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்துல வெடி விபத்துன்னு சொன்ன அமெரிக்கா இப்போ இது ஒரு தீவிரவாத தாக்குதல் தான் ஒத்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இது பத்தி பேசும்போது, இந்தியா இந்த விசாரணையை ரொம்ப தொழில்முறையா கையாளுறாங்க, அவங்க கிட்ட இருந்து நாங்க நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு, ஆனா இந்த சம்பவம் இன்னும் பெரிய விஷயமா மாறுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு சொல்லியிருக்கார். பெரிய விஷயமா மாறும்னு அவர் சொல்றது எதன்னு யோசிச்சு பாருங்க. இந்த தாக்குதலுக்கும் Pakistan உக்கும் தொடர்பு இருக்குன்னு நம்ம விசாரணையில தெரிஞ்சா நிலைமை நிச்சயம் தீவிரமாகும். ஏன்னா இந்த தீவிரவாதிகளுக்கு கிடைத்த வெடிபொருட்கள், அவங்க பயன்படுத்தின தொழில்நுட்பம் எல்லாம் பார்க்கும்போது வெளிநாட்டு உதவி இல்லாம இதை செஞ்சிருக்கவே முடியாதுங்கிறது அப்பட்டமா தெரியுதே. இந்த இடத்துல நாம ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்கணும். Pakistan ல இருக்கிற தீவிரவாத அமைப்புகள் ஆன்லைன் மூலமா நம்ம நாட்டு இளைஞர்களை மூளைச்சலவை செஞ்சு அவங்களை தீவிரவாத பாதைக்கு இழுக்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு நான் ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? சீனா எப்படி அவங்க நாட்டுக்குள்ள மத்த நாட்டு ஆப்ஸ்களையும் இணையதளங்களையும் கட்டுப்படுத்துறாங்களோ அதே மாதிரி நாமளும் Pakistan ல இருந்து வர்ற இந்த விஷமத்தனமான பிரச்சாரங்களை தடுக்க ஒரு ஃபயர்வால், அதாவது ஒரு டிஜிட்டல் தடுப்பு சுவரை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அவங்க நாட்டு மக்களை அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், ஆனா அந்த தீய எண்ணங்களை நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வர்றதை நாம அனுமதிக்க கூடாது.
நம்ம விசாரணை Pakistan ஐ நோக்கி போனா நாம நிச்சயம் Pakistan மக்கள் மேல தாக்குதல் நடத்த மாட்டோம். நம்மளோட இலக்கு எப்போதுமே Pakistan அரசோ ராணுவமோ தீவிரவாதத்துக்கு கொடுக்கிற ஆதரவை உடைக்கிறது தான். அங்க இருக்கிற தீவிரவாத முகாம்களை அழிக்கிறது தான். இதைத்தான் மார்க்கோ ரூபியோவும் புரிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு நிலைமை வந்தா அமெரிக்கா எப்படி நடந்து கொள்ளும்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கார். இந்த தாக்குதல் பத்தின இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, தீவிரவாதிகள் இன்னும் முப்பத்தி ரெண்டு கார்களை இதே மாதிரி குண்டுவெடிப்புக்கு தயார் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட இலக்கு டெல்லி மட்டுமல்ல, இந்தியாவுல நாலு முக்கியமான நகரங்கள்ல தொடர் குண்டுவெடிப்புகளை நிகழ்த்துறது தான் அவங்க திட்டம். நினைச்சு பாருங்க, நம்ம உளவுத்துறை சரியான நேரத்துல இதை கண்டுபிடிக்காம இருந்தா எவ்வளவு பெரிய பேரழிவு நடந்திருக்கும், எவ்வளவு அப்பாசிய உயிர்கள் போயிருக்கும். அமெரிக்கா ஒன்ன புரிஞ்சுக்கணும், இந்த ஒரு தடவை நாம தீவிரவாதிகளை தடுத்துட்டோம், ஆனா ஒவ்வொரு முறையும் நம்மால தடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. அதனால இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணணும்னா தீவிரவாதத்தோட ஆணிவேரான Pakistan ல இருக்கிற தீவிரவாத முகாம்களை முற்றிலுமா அழிக்கணும். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம இன்னும் பதிலடி கொடுக்கறத பத்தி அதிகாரப்பூர்வமா எதுவும் அறிவிக்க கூட இல்ல. அதுக்குள்ள Pakistan உக்கு பயம் வந்துருச்சு. Pakistan ஓட பாதுகாப்பு அமைச்சர் காஜா ஆசிஃப் Pakistan இரண்டு முனை போருக்கு தயாரா இருக்குன்னு ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இரண்டு முனை போர்னா என்ன தெரியுமா? ஒரு பக்கம் இந்தியாவோட எல்லையில, இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் எல்லையில. அவங்க நம்ம கூட மட்டும் இல்ல, ஆப்கானிஸ்தான் கூடவும் சண்டைக்கு தயாராகிறாங்க. Pakistan ராணுவம் அவங்களோட பீரங்கிகளை இந்தியா ஆப்கானிஸ்தான் எல்லைகளுக்கு நகர்த்திக்கிட்டு இருக்கிறதா செய்திகள் வருது. அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த முறை இந்தியா பதிலடி கொடுத்தா அது சாதாரணமா இருக்காது. போன முறையை விட நாம இப்போ பத்து மடங்கு அதிக தயார் நிலையில இருக்கோம். நம்ம ராணுவம் நடத்திய சமீபத்திய போர் பயிற்சிகள்லாம் Pakistan உக்கு ஒரு தெளிவான செய்தியை சொல்லியிருக்கு. இந்த முறை இந்தியா களமிறங்கினா அது ஒரு தீர்க்கமான பதிலடியாத்தான் இருக்கும். இந்த சமயத்துல Turkey யோட பேரும் இந்த விவகாரத்துல அடிபடுது. Turkey இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு உதவி செஞ்சதா சில செய்திகள் வந்துச்சு. ஆனா Turkey அரசாங்கம் இதை உடனே மறுத்திருக்கு. இந்தியாவில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கும் Turkey க்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றது இந்தியா Turkey உறவை சேலப்படுத்துறதுக்காக நடத்தப்படுற ஒரு தீய பிரச்சாரம்னு அவங்க ரொம்ப கோபமா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. உண்மை என்னன்னு முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். ஆனா இப்போதைக்கு Turkey இந்த விஷயத்துல தன்னோட பக்கத்தை தெளிவுபடுத்தி இருக்கு. இப்போ Pakistan, அமெரிக்கா, ஆப்கானிஸ்தான் எல்லா நாடுகளும் இந்தியா என்ன முடிவெடுக்க போகுதுன்னு காத்துட்டு இருக்கு. நம்ம விசாரணையில என்னென்ன உண்மைகள் வெளிவரப்போகுது, நாம என்ன நடவடிக்கை எடுக்க போறோம். யாருமே Pakistan ஓட ஒரு முழுமையான போரை விரும்பல. நம்ம நோக்கம் இந்த தெற்காசிய பகுதியே தீவிரவாதத்துல இருந்து விடுவிக்கிறது தான். அதுக்காக சில கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருந்தா இந்தியா நிச்சயம் எடுக்கும். வரப்போற நாட்கள்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம், முக்கியமான அப்டேட்ஸ் வரலாம். அது எல்லாத்தையும் உடனுக்குடன் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோக்கள் உடனே உங்களை வந்து சேரும். நன்றி, ஜெய்ஹிந்த்.